Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. வாரம் வாரம் நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகளும் நேயர்கள் கேட்கிற கேள்விகளும் கேட்டுட்டு இருக்கோம். சாரும் அதற்கு தகுந்த தெளிவான பதில்களை நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த வாரமும் நிறைய சிறப்பான கேள்விகளும் இருக்கு, நேயர்கள் கேட்ட கேள்விகளும் இருக்கு. சாரும் பதில் சொல்றதுக்காக தயாரா இருக்காரு. சோ கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நாம சாரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றார் பாபு.
கண்டிப்பா சார், நம்ம தொடர்ந்து நிறைய கேள்விகளுக்கு வந்து நீங்க எங்களுக்கு பதில் கொடுத்துட்டே இருக்கீங்க, அதுவும் தெளிவான பதில்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க சார். நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய இயற்கை சீற்றங்கள் பத்தியும் பேரழிவுகள் பத்தியும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இன்னும் நடந்துகிட்டே இருக்கு, நீங்களே கண்டிப்பா கெஸ் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்,
கேரளால wayanad பகுதியில வந்து மழை சரிவு கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்காங்க சார். இந்த மாதிரியான ஒரு பேரழிவு வரத்துக்கான காரணம் தான் என்ன சார்?
அதாவது ஏற்கனவே படித்தோம், Kerala, தமிழ்நாடு, ஆந்திரா, புரிதானுக்கு, அப்புறம் கர்நாடகா, இந்த எல்லையில் தான் மிகப்பெரிய ப்ராப்ளங்கள் வரப்போது, மழையும் அதிகமாக இருக்க போகுது. ஸோ எல்லை பகுதியில் கவனமாக இருக்கணுன்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதே மாதிரியா இந்த எல்லை பகுதியில் நடந்திருக்கு. ஸோ இந்த எல்லை பகுதி நடந்தது இல்லாமல் கிரகச்சாரங்கள் இப்போ சரியில்லை. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த பிரளய காலங்களில் வந்து இந்த கிரகச்சாரங்களோட வழி இருக்கிறப்போ யாராலையும் அது பண்ண முடியாது. சில டூரிஸ்ட் எல்லாம் போகாதீங்க, சில இடத்துல ரொம்ப போகணும், மலைகள் ஏற பகுதிகள்லாம் போகணுன்றது இப்போ கொஞ்ச நாளைக்கு வேணாம். 2026 வரைக்குமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நமக்கு நல்லது. வீட்டில் இருந்தே தெய்வத்தை வேணலாம், வழி பண்ணலாம். அது மாதிரி ரொம்ப என்டர்டைன் பண்ணணும், ரொம்ப போய் சுற்றி பார்க்கணுன்றது இப்போ கொஞ்சம் நாளைக்கு எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது ஒரு நல்லது தான். அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மலை சரிவில் கீழே பள்ளங்கள் வெட்டியிருக்காங்க, மேலே மலை வந்து இரவில் நடந்திருக்குது. ஸோ நண்பகலில் வந்து ஆரம்பித்து நைட்டில் வந்து இது முழுக்க முழுக்க நடந்து இந்த நைட்லேயே ஒரே டைமில் எல்லாமே ஒரு கண் இமைக்க நேரத்தில் இதோட வழிகள் நடந்திருக்கு.
எல்லாத்துக்குமே சரியான ஒரு தண்ணி போகிற வழி இல்லை, சரியான ஒரு பாதுகாப்பு வழிமுறை பண்ணல. நம்ம அவ்வளோ முறைகள் பண்ணி ஒன்றும் அதுக்கான வழிமுறைகள் எடுக்காமல் இருக்குது. நம்ம மேலே ஒரு பழைய தப்பான ஒரு விஷயம். ஸோ இனிமேட்டு வர்றது பள்ளமான இருக்க இடங்களுக்கோ பள்ளமான வழியோ மக்கள் நமக்கு நாமே என்ற ஒரு திட்டத்தை எடுத்து செயல் பண்ணுறது நல்லது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நமக்கு நாமே ஒரு திட்டத்தை எடுத்து வழி பண்ணுங்க. ரெண்டாவது வந்து இங்கேயும் இன்னும் 2 மலை சரிவுகள் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டிலையும் சில இடத்துல இந்த குன்னூர் இல்லைன்னா கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துலலாம் சில இடத்துல மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ரொம்ப மழை சரியாக இருந்தால் மழை வந்ததுன்னா இன்ஃபர்மேஷன் வந்தது உடனே அங்கே இருக்கவெல்லாம் கொஞ்சம் வெக்கட்டாகி வெளியே இருக்கிறது கொஞ்சம் நல்லது. அதுலேயே இதுவாக இருக்கிறது கஷ்டப்பட வேணாம். ஏன்னா கிரகச்சாரங்கள் நல்லா இல்லை. இந்த வருஷம் மலை சரிவுகள் இருக்குது. ஏற்கனவே நம்ம முதல் முதல் படிக்க சொல்லி சொன்னேன், நார்த்தில் தெற்கில் 2 இடத்துல மலை சரிவுகள் இருக்குது. இன்னும் வெளிநாட்டில் ஃபாரின் கண்ட்ரிலாம் மலை சரிவுகள் அதிகமாக இருக்குது. இமயமலை பேக் சைடில் ரொம்ப வரும், நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். அது மாதிரி நிறைய இப்போ அயன் இருக்குது. ஸோ மக்கள் வந்து சில கவனங்கள், நம்ம போய் அங்கே போய் இருக்கணும், ரொம்ப அந்த இமயமலையோட வழி இறைவனை பார்க்கணும் அப்படின்றத கொஞ்சம் 2026 வரைக்கும் இந்த சனியோட தனித்து நிற்கிறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாமே சனியோட பார்வை சூரியன் பார்க்குறான், நெருப்பு சம்மந்தப்பட்டது, அழிவு சம்மந்தப்பட்டது, நேரலைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான ஃபயர் எங்கன்னா ஒரு இடத்துல நிறைய ஃபயர் ஆகப்போகுது, அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட போகுது. எங்கன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங் டக்குன்னு கீழே விழுறது, இந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து எர்த்குயிக். இன்னும் முக்கியமான எர்த்குயிக் வந்து நார்த்தில் அதுக்கு மேற்பட்ட இருக்கக்கூடிய கண்ட்ரியில் இல்லைன்னா முஸ்லீம்ஸ் கண்ட்ரியில் ரொம்ப ஹீட் ஆகிற இடத்துல மிகப்பெரிய எர்த்து ஒரு பாலம் போல் ஆகிறதுக்கான வழி வருது. நடுக்கடலில் எர்த்குயிக் ஏற்பட்டு அது மூலிமா சில தண்ணிகள் உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது. ஸோ மக்கள் ரொம்ப கவனமான நிலையில் இருக்கிறது ரொம்ப நல்லது. மக்களோட ஈர்ப்பு தன்மைகள், நம்ம வெளியே போனோம் வழி பண்ணுன்னா குறிப்பிட்ட இடத்துக்கு போனால் குறிப்பிட்ட இடத்துக்கு வழி பண்ணணும், குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத இது பண்ணுங்க. ரொம்ப இந்த இமயமலை ட்ராவல் பண்ணுறது, ரொம்ப இறைவனை போய் பார்க்கணுன்ற ஒரு தன்மை போக வேண்டியது தான். காலகட்டங்கள் இப்போ சரியில்லாததுனால கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நமக்கு நம்மளோட உயிரும் முக்கியம், வழியும். அதனால் மற்றவங்க மேலே பழியை போட்டுட்டு வழி பண்ணுறது எந்த ஒரு பலனும் கொடுக்காது. நம்ம காப்பாற்றிக்கிறது என்ன சேவையோ அதுக்கான வழிமுறைகள் பண்ணிக்கிறது தான் நல்லதுன்றதை சொல்லுவாங்க.
கண்டிப்பா சார், நீங்க இப்போ கிடையாது, இதுக்கு முன்னாடியே வந்து கேரளாவை மென்ஷன் பண்ணியே இந்த விஷயத்தை நீங்க சொன்னீங்க.
சொல்லியிருக்கீங்க
ஸோ மற்ற மாநிலங்கள்ல இருக்கவங்க கூட வந்து எங்கேயாவது வெளியே போகணும், வெக்கேஷனுக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு போகணும் அப்படின்னா கூட கேரள மாநிலத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நீங்க ஆமா முன்னாடியே சொல்லியிருந்தீங்க.
நல்லது அப்படின்றத முதல்ல.
நீங்க சொன்ன மாதிரியான பேராபத்து அப்படின்னே சொல்லலாம் இது. ஸோ இந்த மாதிரியான செய்திகளை கேட்கும்போது அடுத்து மக்கள் மத்தியில எந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னா, இது தமிழகத்துக்கு வந்துருமா, இந்த மாதிரி ஒரு பேராபத்து தமிழ்நாட்டுக்கும் வந்துருமா, நமக்கு எந்த மாதிரியான நிலை இருக்கும் அப்படின்னு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு சார். அதுவே என்னோட அடுத்த கேள்வியா நான் வைக்கிறேன். ஸோ இதை தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரியான ஏதாவது பேராபத்துகள் ஏதாவது இருக்கா சார்?
இந்த மாதம் கடைசியில் அடுத்த மாதம் சில மழைகள் வந்து தமிழகத்தில் கொஞ்சம் தாக்குதல் இருந்தால், புயல் வெள்ளம் அப்படியே வரதா இருந்தால், இந்த குன்னூர், இந்த கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியாவில் மலையில் இருக்கவங்க தங்கக்கூடியது கொஞ்சம் தவிர்ப்பது கொஞ்சம் நல்லது. அப்படி தவிர்ச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சென்னையில் சில இடத்துல கால்வாய்கள் சில பிரச்சனைகள் மழையினால் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பெரிய சேதங்கள் வராது. இருந்தாலும் இந்த மாதிரி வழிகளை அவங்க குறைச்சிக்கிறது நல்லது. அப்படி குறைச்சிக்கினா நல்லா. அதே மாதிரி அங்கே வாசிகள், மலைவாசிகளாக இருக்கவங்க ரூம்ஸ் போடுறவங்க இல்லை அங்கேயே தங்கி இருக்கவங்க கூட கொஞ்சம் இந்த மாதிரி மழைகள் வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கி வெளியே வந்து அதுக்கான வழிபாடுகள் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத செய்கிறேன்.
ஓகே சார், ஒவ்வொரு ஆண்டும் இந்த மழைக்காலங்களில் வந்துட்டு தமிழ்நாடு ரொம்பவே பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கடந்த ஆண்டுமே அப்படிதான் இருந்தது, அதுக்கு முன்னாடியும் அப்படிதான் இருந்தது.
ஆமாம்.
இப்போ வரப்போற இந்த மழைக்காலங்கள்ல தமிழ்நாட்டுக்கு எந்த மாதிரியான இழப்புகள் சார் வரும், இல்லை எதுவுமே இல்லாம கூட போகுமா?
பயிர் நாசம், பலவிதமான தொழில், அதாவது பயிர் தொழில் தஞ்சாவூர் சம்மந்தப்பட்டது, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த சம்மந்தப்பட்ட ஏரியாக்கள், தென் மாவட்டங்கள் சில இடத்துல பயிர் வந்து ரொம்ப நாசமாயிடும். அந்த மாதிரி நிலைமைகள் மழையில் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. இந்த தடவை அதுக்கான தமிழ்நாட்டில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அந்த மலை சரிவுகளில் இந்த மாதிரி குன்னூர், இந்த கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியாவில் கொஞ்சம் மக்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த பயிர் நாசங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, அதனால் பயிர் தொழில்கள் கவனமாக இருந்து செயல்படுறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
ஓகே சார், சென்னைக்கு எந்த மாதிரி சார் நிலைமை இருக்கும்? ஏன்னா தென் மாவட்டங்கள் வந்து பயிர் சேதம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எப்பவுமே தமிழ்நாட்டில் வந்து மழைப்பொழிவு அப்படின்னால அதிகம் பாதிக்கப்படுறது வந்து கண்டிப்பா சென்னையா தான் இருக்கு. ஸோ இப்போ வரப்போற மழை காலங்கள்ல சென்னைக்கு எப்படி சார் இருக்கும்?
சென்னை பொறுத்த வரைக்கும் பள்ளம் இருக்கக்கூடிய பகுதிகள், அடையாறு, இந்த வேளச்சேரி, இந்த மாதிரி ஏரியாக்கள் சில கவனமாக இருக்குது. திருவான்மியூர் இந்த மாதிரி ஏரியாக்கள் கொஞ்சம் கவனமாக, அதுவும் பள்ளமாக இருக்கக்கூடிய ஏரியாக்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மூணாவது வந்து இந்த தண்ணி வந்து அங்கே இருக்கக்கூடியதுனால முன்கூட்டியே இவங்க நல்ல நம்ம கவர்மெண்ட் வந்து முன்கூட்டியே வந்து சில வழிகள் பண்ண போகிறாங்க. அதுக்கான வழிமுறைகள், அதாவது இருக்கக்கூடிய கால்வாய்கள் அடைப்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கான வழிமுறைகள் பண்ணுறது நல்லது. தூர்வாடுறது, ஸோ மெயினாக இதுக்கான தூர்வாடுறது நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை பண்ணிட்டாங்கன்னா இந்த பள்ளத்தில் நிற்கிற தண்ணி கூட தண்ணி கால்வாயில் போய் கடலுக்கு போகிறதுக்கான நிலைமைகள் ஏற்பட்டுரும். அந்த வழிகள் பண்ணுறது ஒரு பெரிய பலனை கொடுக்கும். ஆனால் பண்ண போகிறாங்க, அதுக்கான நிலைமைகள் ஏற்பாடுகள் நடந்துருக்கு. இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கவனங்கள் பள்ளத்தில் இருக்கவங்க, இந்த ஏரியா இருக்கவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். சில காற்று மூலிமா சில போர்டு கீடு அதெல்லாம் பறந்து ஒரு சில பஸ்ஸு இன்சிடென்ட்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்றபடி பயப்பட வேண்டியது அப்படின்னு
கண்டிப்பா சார். நாம இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம நிகழ்ச்சியிலே பேசியிருந்தோம். இப்போ வந்து ஃபாரின்ல எவ்வளோ மழை வந்தாலுமே வந்துட்டு அடுத்த நாளே அது இல்லாத மாதிரியான ஒரு செட்டப் வந்து அங்கே பண்ணியிருக்காங்க.
சூழ்நிலை ஏற்படுங்க.
ஸோ அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட்டும் பண்ணணும் அப்படின்றது நம்ம நிகழ்ச்சியில் ஆல்ரெடி பேசியிருந்தோம் சார். இதன் தொடர்ச்சியாகவே அடுத்த கேள்வி போயிடலாம் சார். மேக வெடிப்பு இமாச்சல பிரதேசம்ல கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல வந்து காணாம போயிருக்காங்க சார். இதற்கான காரணம் தான் என்ன சார்?
இது இயற்கை சீற்றம், காஸ்மிக் லெவலோட எனர்ஜி. அந்த எனர்ஜி வந்து அந்த காற்று மேகமாக வர சொல்ல இமயமலை மலையோட பாங்கான பகுதியில் மோத சொல்ல வெடிச்சிடும். வெடி சொல்ல தண்ணி எல்லா தண்ணியும் ஒரே டைமில் மழை போல் இருக்காது, அப்படியே என்ன சொல்கிறாங்கன்னா அருவி போல் கொட்டும். அந்த அருவி போல் கொட்டக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் மக்கள் வந்து அதில் மக்கள் திடீர்னு அடிச்சுன்னு போயிடுவாங்க. ஸோ அதனால தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், இதோ இந்த டூரிசம் போகிறது இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் இருந்து செய்யுங்க. ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப போய் நம்ம அங்கே போனோம் அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் பார்க்கணுன்ற ஒரு நிலைமை இப்போ வேணாம். கொஞ்சம் சில இந்த இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் இதெல்லாம் நிறுத்திக்கின்னு அதுக்கான வழிமுறைகள் பண்ணிங்கன்னா நல்லது. இது ஒரு தடவை இல்லை, 2-3 தடவை நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அது இல்லாமல் இமயமலையில் லேண்ட்ஸ்லைடிங்கும் வரப்போகுது. ஸோ லேண்ட்ஸ்லைடிங் வந்து கண்டிப்பாக நிறைய இது வந்து விழப்போகுது பணிகள். அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறேன்.
Okay sir. Sir, இந்த மாதிரியான சம்பவங்கள், இந்த மாதிரியான வந்து பேராபத்துகள் எல்லாம் வந்து உலக அழிவிற்கு காரணமா இல்லை இதுக்கான முதல் கட்டமா சார் இது?
உலக அளவியலில் மாறுபட்ட சூழ்நிலை ஏற்படுது. ஸோ இயற்கை சீற்றங்கள், மாறுபட்ட சூழ்நிலைகள், அதாவது இந்த இயற்கையோட நிலை வந்து மாறின்னு வருது. இந்த மாறின்னு வரக்கு ஒரு சொல்ல இந்த ஒரு காலகட்டம் வரைக்கும் இது மாறும். ஸோ இது உலக அழிவுக்கல்ல, இந்த சூழ்நிலைகள் மாறுது, இயற்கை சீற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சுழற்சிகள் மாறுபடுது. இந்த சுழற்சிகள்லாம் மாறுபட சொல்ல மக்கள் கவனத்தோடு இருக்கணும். ஸோ 2026 அது வரைக்கும் சில சுழற்சிகள் மாறுபட்ட நிலைமையில் இருக்குது. ஸோ இன்னும் அதிகமான நிலைகள் மாறப்போகுது. ஸோ இந்த நிலைகள் மாற சொல்ல சில பேரிடர்கள் ஏற்பட்டுரும், சில பேரழிவுகள் ஏற்பட்டுரும். அந்த பேரழிவுகள் ஏற்பட சொல்ல சில மக்கள் அங்கங்கே சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், தொடர்ந்து நம்ம அடுத்து ஆன்மீக கேள்விகளுக்கு போயிடலாம் சார். நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, எல்லா மந்திரங்களும் வந்து ஓம் அப்படின்னு ஆரம்பிக்குது, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
வேதங்கள் நமக்கு நிறைய இருக்குது. ருக்வேதம், யசுர்வேதம், அதர்வண வேதம். ஸோ இந்த மாதிரி வேதங்கள் நிறைய இருக்க சொல்ல ருக்வேதத்தில் ஓம் என்ற ஒரு பொருளுக்கு வழி கிடையாது. ஸோ ஓம் என்றதை கும்பிடக்கூடிய நிலைமை இல்லை. ஆனால் பிரணவம் பொங்க ஆரம்பிக்குது. இந்த பிரணவத்தோட நிலையை வந்து உலகம் ஃபுல்லாக பரவுது. இந்த பிரணவம் நிலையாக இருக்கக்கூடிய அந்த பிரணவத்தை இந்த வழியாக நிலையாக இருக்கக்கூடிய உடலுக்கு ஆத்மா, அமைதி தேவைப்படையான இருக்கக்கூடிய இதயம், இதயம் 24 மணி நேரம் இயங்கக்கூடிய ஒரு தன்மை உடையது. இந்த இதயம் 24 மணி நேரம் இயங்கக்கூடிய தன்மை நம்ம காலை வரைக்கும், நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் வரக்கூடிய தன்மை அந்த எனர்ஜி, அந்த எனர்ஜியாக இருக்கக்கூடிய காற்று உள்ளே போயிட்டு இதயத்தோட வழியில் இருக்குது. அது அந்த காஸ்மிக் எனர்ஜியோடு கலந்துருக்கு. அந்த எனர்ஜி இருந்து இருக்க சொல்ல தான் நம்மளோட உடலும் ஃபங்க்ஷனாக இருக்கும். இது ரெண்டுமே ஒத்துமையாக இருக்கக்கூடியது தான் ஓமாக மாறுது. ஸோ இந்த ஓமாக இருக்கக்கூடியது ஓம், ஆம் இதெல்லாம் சொல்லக்கூடிய தன்மைகளாக இருக்குது. ஸோ இந்த ஓம் ஆம்ன்றது தான் கிறிஸ்டியானிட்டி எடுத்தீங்கன்னா ஆமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மைகள் ஏற்படும். ஸோ இந்த ஓம்ன்றது பிரணவத்துக்குடையது. அதனால தான் விநாயகரை ஒரு பிரணவத்துக்குடையதாக அமைக்கப்பட்டதாக வச்சாங்க. அந்த விநாயகரை வந்து பிரணவத்துக்குடைய நிலையாக இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு மொழியிலும் ஒவ்வொரு அமைதி தேவைப்படுது. ஒரு ஏக்கத்தை தட்டி எழுப்புது. அந்த ஏக்கத்தை உடல்லேருந்து தட்டி எழுப்புறதுக்கு ஓம் சொல்லின்னு ஆரம்பித்தாலும் எந்த ஒரு மந்திரத்துக்குமே ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்ல சிவனுக்கு மந்திரத்துக்குமே ஓம் வரும். ஓம் நமோ நாராயணாய அந்த மந்திரத்துக்குமே ஓம் வரும். ஸோ அந்த ஓம் அந்த பிரணவமாக இருக்கிறப்போ முதல் எழுத்து தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கணும் உடல். ஸோ தட்டி எழுப்புக்க சொல்ல அமைதி கிடைக்குது. அந்த அமைதி கிடைக்க எல்லாமே இதயத்துக்கு ஒரு ஏக்கத்தை கொடுக்குறது. அதாவது அநாத சக்கரத்துக்கு ஒரு ஏக்கத்தை கொடுக்குற நிலைமை அந்த ஓம் இருக்குது. அந்த பிரணவம் வந்து விரிஞ்சி வழிபாடு நிலையாக இருக்கக்கிறப்போ அந்த உணவு வந்து விரியுது. விரிஞ்சு செயல்பாடு பிரைன் உள்ளே இருக்கக்கூடிய இதயம் செயல் எல்லாத்துக்கும் ஒரு அமைதியை கொடுக்கக்கூடியதான் அந்த ஓம். அதனால தான் அந்த ஓம் சொல்ல சொல்ல இந்த எழுத்து வந்து நம்ம தட்டி எழுப்பக்கூடிய நிலைமையாக இருக்குது. அந்த தட்டி எழுப்புக்க சொல்ல எல்லாமே ஏக்கத்துக்கு போக ஆரம்பிச்சது. அப்போ ஏக்கத்துக்கு போகிறப்போ எந்த மந்திரத்தை ஜபிக்கிறோமோ அந்த மந்திரம் நமக்கு சித்தியாகக்கூடிய நிலைமையாகிடும். அந்த சித்தியாவோட நிலைமையை தான் இந்த ஓம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அது வந்து ருக்வேதத்துலேயும் யசர்வேதத்துலேயும் கிடையாது. அதர்வேதத்தில் அந்த பிரணவம் பொங்க சொல்ல இந்த அதர்வேதத்தில் முதன்மையாக நமக்கு வச்சிருக்கக்கூடிய நிலைமையாக இந்த ஓமை எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஒரு காலத்தில் சிலைகள் படுக்க வச்சு தான் நம்ம செய்யப்பட்டது வழிபாடுகள். அது காலப்போக்கத்தில் ஆகம விதியாக மாற்ற சொல்ல பிரணவமாக மாற்றுறாங்க. அந்த பிரணவத்தை மாற்ற சொல்ல அதுக்கு உயிர் கொடுக்குறாங்க. அந்த உயிர் கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது தான் இந்த ஓம். அதனால தான் அந்த உயிரை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்குது. அந்த உயிரை தட்டி எழுப்பக்கூடிய தன்மையாக இருக்குது. உடலோட ஏக்கத்தை தட்டி இயக்கக்கூடிய தன்மையாக இருக்குது. உடலோட சக்கரத்தை தட்டி எழுக்கக்கூடிய தன்மையாக இருக்குது. அதுதான் இந்த ஓம். அதனால தான் இந்த ஓமை வந்து நம்ம வழிபாட்டில் அமைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்றத சொல்கிறாங்க.
சார், தொடர்ந்து இன்னொரு நேயர் கேட்டிருக்காரு, நோய் நொடி இல்லாம வாழ்றதுக்கு எந்த இறைவனை வழிபடணும் அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
அதாவது எல்லா இயக்கங்களும் மந்திர வடிவத்தில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மந்திர வழிபாட்டில் இருக்கப்போ உருவம் கிடையாது. ஸோ மந்திர வழிபாட்டில் இருக்கிறப்போ உருவம் இல்லை. அந்த உருவங்கள் இயக்கத்தில் அந்த மந்திர வடிவமாக வர சொல்ல அந்த உருவமாக மாறுது. அந்த உருவங்கள் இயக்கமாக மாற சொல்ல எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயணன், பெருமாள், அதே நேரத்தில் வந்து அம்பாள், காளி, அதே நேரத்தில் சிவன், இவங்கெல்லாம் வர சொல்ல அந்த உருவ வழிபாடாக மாறப்படுகிறது. அந்த உருவ வழிபாடாக மாறக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜாதக வடிவத்திலும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போது கிரகத்தை சார்ந்து உடலோட நோய்கள் அமையும். ஒரு லக்னாதிபதி 8ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறவன் எங்கன்னா மறைஞ்சிட்டாவோ இல்லை 6ஆம் இடத்துக்கு அதிபதி எங்கன்னா போய் பாவகிரகமாக மாறிட்டாவோ உடலில் நோய் கொடுத்துன்னே இருப்பான். அப்போது ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மந்திரத்தை ஜபிச்சாதான் இந்த உடல் ஏற்றுக்கும். புரியுது எனக்கு? ஒவ்வொரு தன்மையாக அவன் ஜாதகத்துக்கு அமைக்கப்பட்ட ஒரு வழியவாக எடுத்தால் தான் நம்ம உடல் வந்து அதை ஏற்றுக்கும். ஸோ சிலருக்கு வந்து சுக்கிரனால விதி இருக்கும், சிலருக்கு புதன்னால நோய் வரும், சிலருக்கு வந்து குருனாலே நோய் வரும், குரு கிரகத்தினாலே நோய் வரும், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். ஸோ பொதுவாக நம்ம வந்து செவ்வாய் எடுத்துக்கலாம். அங்காரகன் போய் சுற்றி வர சொல்லலாம், ஒரு நோயை கொடுப்பான், இல்லை இன்சிடெண்ட்டை கொடுப்பான் ஒவ்வொரு வருஷம். ஸோ அவன் குருவோட உட்கார சொல்லியோ இல்லை அவன் சனியோட உட்கார சொல்லியோ அந்த மாதிரி பாதகங்கள் பார்க்க சொல்ல அவனோட செயல் வந்து இந்த பிரச்சனையை கொடுப்பான். அப்படி கொடுக்குறப்போ பொதுவாக எடுக்கிறது முருகர். இந்த முருகரை நம்ம எவ்வளோ நாள் எடுத்தேன்னா நோய் தீர்க்கக்கூடியவராக இருப்பார். பழனியில் பர்டிகுலராக 12 மணி, அதாவது இந்த நடுப்பகலில் பார்க்கக்கூடிய பூஜை வெள்ளை துணியில் அணிந்திருப்பார் பழனியில். அந்த டைமில் உள்ளே போய் போயிட்டாருன்னா நோய் தீரும். அதுக்கான வழிமுறைகள் வச்சுருக்காங்க. அப்போது நடுப்பகலில் பார்க்கக்கூடிய வழிகள் அதே மாதிரி பொதுவாக செவ்வாய் அங்காரகன், அங்காரகனுக்கு சிவப்பு பூ வச்சு அர்ச்சனை பண்ணால் நோய் தீரும். அதுக்கான வழிமுறைகள். செவ்வாயோட மந்திரங்கள் நம்ம ஜபிக்க சொல்ல அங்கங்கள் இருக்கக்கூடிய நோய்கள் வந்து நமக்கு தீரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஒவ்வொரு எனர்ஜிக்கும் ஒவ்வொரு வடிவமான ஆற்றலாக இருக்கக்கூடிய மந்திரத்தை நம்ம ஜபிக்க சொல்ல அந்த ஆற்றலுக்கு தேவையான வழிகள் கிடைக்கிறப்போ அந்த நோயோட தன்மை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ நிறைய ஹீலர்ஸ் வந்திருக்காங்க உலகத்தில், நிறைய பேர் வந்து மந்திரங்கள் ஜபிக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நோயை தீர்க்கக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய ஆளாயிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் போனீங்கன்னா நிறைய பேர் ஈஸியாக வந்து ஒரு நோயை நான் குணப்படுத்துகிறேன் அப்படின்ற நிலைமைக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு காஸ்மிக் எனர்ஜி தன்னோட உடம்புல வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் மக்கள் அந்த மாதிரி நிலைமையை எடுத்துன்னு வர்றது நல்லது, அந்த மாதிரி படிச்சுக்கிறது நல்லது. சில மந்திரங்கள் முக்கியமாக அங்காரகன் முருகன், இந்த முருகரை வேண்ட சொல்ல நிறைய நோய்கள் நம்மளை விட்டு போகும். நோய்க்கு உடையதே முருகுன்றது 6 மூலையாக அமைக்கப்பட்டது தான். 6 மூலையாக பாகமாக இருக்கக்கூடியது தான் முருகு. அந்த முருகு தன்மையாக இருக்கக்கூடியது தான் முருகர் நம்ம அழைக்கிறோம். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு முருகரை கும்பிட்றப்போ உடலில் நோய் தீருன்றதை சொல்கிறார்.
கண்டிப்பா சார், வந்து ரொம்பவே தெளிவான ஒரு பதில் கொடுத்துருக்கீங்க. இந்த கேள்விக்கான பதிலுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு நன்றி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து தெரியாம இருக்கும். ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரு சிறந்த பதில் கொடுத்துட்டீங்க. தொடர்ந்து அடுத்த நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு சார், அகத்தியரோட வழிபாடு முறைகள் பத்தி கேட்டிருக்காரு. அவர் எப்படியெல்லாம் வழிபடலாம், அவர் தனியா இருக்க அகத்தியரை வழிபடலாமா இல்ல குடும்பத்துடன் இருக்க அகத்தியரை வழிபடலாமா அப்படின்னு நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு சார்.
ஆலய வழிபாட்டில் பண்ணியா தனியாக நிற்பார், தனியாக வழி பண்ணலாம். குடும்பத்தில் வச்சு நம்ம ஃபேமிலியோடு கும்பிடணுன்னா லோபாமுத்திரை மனைவி. ஸோ அகத்தியர் லோபாமுத்திரை மனைவி வீட்டில் வச்சு வழி பண்ணி அதை செயல் பண்ணுறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சித்தர்கள் வீட்டில் வச்சு வழி பண்ணுறது வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை எடுத்து போகிறதுக்கு நலமன்றதை சொல்லுவார்.
ஓகே சார், ஒரு சிறப்பான பதில்கள் எல்லா கேள்விகளுக்குமே கொடுத்திருக்கீங்க. வழக்கம் போல ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். வந்து டிவி நேயர்களுக்கும் கோடான கொடியரசுக்கும் இன்னும் நிறைய இருக்குது அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.